அதாவது சினிமாவில் ஒரு ஹீரோவாகணும் அல்லது இயக்குனர் ஆகணும் இல்லை மியூசிக் டைரக்டர் ஆகணும், வேற எந்த டிபார்ட்மெண்ட் ஆகணும்னாலும் கூட பார்த்தீங்கன்னா எந்தவித பின்புலமும் இல்லாமல் நுழையிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்படி கஷ்டப்பட்டு எத்தனையோ பேர் சினிமாவுக்கு வந்திருக்காங்க, சாதிச்சும் காட்டியிருக்காங்க. ஆனால் அதன் பிறகு அவங்களோட வாரிசுகள் பார்த்தீங்கன்னா எந்தவித ஒரு கஷ்டத்தையும் அனுபவிக்காம, இன்னல்களையோ இல்லை அவமானங்களையோ அனுபவிக்காம சும்மா அப்படியே வந்து பார் வித் சில்வர் ஸ்பூன் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த சீட்டில் வந்து உட்காருவாங்க. நடிகனோட பையன் நடிகன், இயக்குனரோட பையன் நடிகன், இப்படி தான் மாறி மாறி வந்துட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். ஆனாலும் கூட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு என்ட்ரி வேணால் ஈஸியாக கிடைக்கும், ஆனால் அவங்க அந்த விஷயத்தை தக்க வச்சுக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயமே இல்லை. ஸோ அப்படி எத்தனையோ பிரபலங்களோட வாரிசுகள்லாம் ஜொலிக்காமே இருக்காங்க. அதுக்கு ஒரு பெரிய பட்டியலை போடலான்னு வச்சுங்களேன். இந்த தடவை நம்ம யாரை பற்றி சொல்ல போகிறோம்னா, நம்ம சியான் விக்ரமோட மகன் dhruv vikram. விக்ரம் எப்படிலாம் கஷ்டப்பட்டார் நமக்கே தெரியும். அப்படி ஒரு நடிப்பு வெறி ஊறிய ஒரு மனிதன். அதாவது ஆக்சிடென்ட் ஆகி பல வருடங்களாக விபத்தில் வந்து பட நடக்க முடியாமல் படுத்தபடியே இருந்து சினிமாவில் ஜெயிக்கணும்னு வெறியோடு வந்து முதல் படமே ஜாம்பவான் இயக்குனர், அதுக்கப்புறம் ரெண்டாவது படமும் ஜாம்பவான் இயக்குனர், மூன்றாவது படமும் ஜாம்பவான் இயக்குனர். ஆனால் பாருங்க, எந்த படமும் ஓடவே கிடையாது. ஓடல அப்படின்னு சொல்றதை விட எல்லாமே டிசாஸ்டர், அட்டர் ஃபிளாப்பு, ஒரு சோழியே தூக்குனாங்க. அப்போ மறுபடியும் வந்த இளம் இயக்குனர், வெற்றிகரமான ஒரு இயக்குனர், நம்ம விக்ரமோட விக்ரமனோட புதிய மன்னர்கள் நடிச்சாரு, அதுவும் அட்டர் ஃபிளாப் ஆயிடுச்சு. ஸோ இப்படி எந்த பக்கம் போனாலும் அடி. கடைசியாக என்ன பண்ணாருன்னா, இங்க இருக்கிற தமிழ் ஹீரோக்களுக்கு விக்ரமுக்கு பிறகு வந்த ஹீரோக்களுக்கு டப்பிங் பேச ஆரம்பிச்சாரு. அப்புறம் மலையாளத்தில் போய் இந்த கேரக்டர் ஆர்டிஸ்டாக நடிக்க ஆரம்பிச்சாரு. ராதிகா தயாரித்த கிளிஞ்சல்கள் எனும் டெலிஃபிலிம் அதில் கூட நடிக்க ஆரம்பிச்சார். அப்புறம் இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு சேதுல கமிட் ஆகி அந்த படம் ஷூட்டிங் போகிறதுக்குள்ளே போதும் போதும் ஆகி உடம்பை குறைச்சி ஷூட்டிங் முடிஞ்சு அந்த படம் ரிலீஸ் ஆகக்குள்ளே போதும் போதும் ஆகி இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வந்தவர். ஆனால் அவருடைய மகன் எந்தவித கஷ்டமும் இல்லாமல் தன்னுடைய முதல் படத்தில் அறிமுகப்படுத்தினார். ஆனால் அவருக்கு வேற வித கஷ்டம் வந்துச்சு. பாலாவோட வர்மா மிகப்பெரிய கிராப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை தூக்கி போட்டாங்க. அதே படத்தை ரீமேக் பண்ணாங்க மறுபடியும் ஆதித்ய வர்மனா, அதுவும் அட்டர் ஃபிளாப் ஆயிடுச்சு. பாலாவோட வர்மாவை ரிலீஸ் பண்ணாங்க, அதுவும் பெருசாக போகல. மகானில் விக்ரமோட சேர்ந்து நடித்தாலும் அந்த படம் வந்து ஓடி ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா துருவ் விக்ரமுக்கு அடி மேலே அடி விழுந்துட்டு இருக்கு. இப்போ மாரி செல்வராஜ் படத்தில் பைசன் கால் நடிச்சிருக்காரு. ஆனால் இப்போ துருவ் விக்ரம ஒரே படத்தில் அவருடைய அந்த மைனஸ் எல்லாம் ப்ளஸ் ஆகி இந்த தோல்விகள்லாம் வெற்றிகரமாக மாறணும் அப்படின்னு முடிவெடுத்து ஒரு ரீமேக் படத்தில் நடிக்க போகிறார். அது என்ன படம்னா, ஹிந்தியில் பெரும் வெற்றி பெற்ற ஒரு படம் கில் அப்படிங்கிற படம். படம் முழுக்க ஃபைட்டு தான். ஒரு ட்ரெயின் மற்றும் படம் முழுக்க ஃபைட்டு. நம்ம கொரியனில் மிகப்பெரிய வெற்றி இருந்த ட்ரெயின் டு பூசான் இருக்கு பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் பட்டி டிங்கரிங் பார்த்து லைட்டாக வேறு மாதிரி எடுத்திருப்பாங்க. இப்போ அந்த படத்தை தான் தமிழில் நம்ம துருவ் விக்ரம் நடிக்க போகிறார். இந்த படத்தை இயக்க போகிறார் யார் தெரியுமா? கில்லாடி படத்தின் இயக்குனர், தெலுங்கு இயக்குனர் ரமேஷ் வர்மா தான் இயக்க போகிறார். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் துருவ் விக்ரமுக்கு இந்த கில் ஒரு மிகப்பெரிய வெற்றிகரமான படமாக அமைதா இல்லையா என்று.